வணக்கம் என் தமிழ் உறவுகளே, இன்று நாம் பார்க்க இருக்கும் கோவில் தஞ்சாவூர் மாவட்டம் கீழப்பழையாறை அருள்மிகு ஸ்ரீ சோமேஸ்வரர் திருக்கோவில் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் தெரிந்து கொள்வது sky தமிழ் trekking இலிருந்து ஆன்மீக தகவல்களும் நம் தமிழர்களின் பொக்கிஷ படைப்புகளும். தெரியாதவற்றை தெரிந்து கொள்வோம், தெரிந்ததை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துவோம். ராஜகோபுரத்தை பார்த்தாலே போதும், மெய் சிலிர்த்து போவீங்க. இக்கோவில் வரலாற்று சிறப்பு மிக்க கோவிலாகும். நீங்க சிவபக்தராக இருந்தாலும் சரி, இல்ல சோழர்களை விரும்புவராக இருந்தாலும் சரி, இல்ல கட்டிடக்கலையை ரசிக்கும் ஆர்வலராக இருந்தாலும் சரி, நீங்க யாராக இருந்தாலும் சரி, இந்த கோவில் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா நான் சொன்ன எல்லா சிறப்பு அம்சங்களும் இந்த கோவில்ல இருக்கு. கோபுரத்தின் வலது புறத்தில் வெளிப்பிரகாரத்தில் இக்கோவிலின் இறைவியான அருள்மிகு ஸ்ரீ சோம கமலாம்பிகை அம்மன் சன்னதியும் உள்ளது. அம்பாளை வணங்கினால் குடும்பத்தில் சகல சௌகரியமும் சௌபாக்கியமும் வந்து சேரும். இங்கு அம்பாளை தரிசனம் செய்வோம். இங்கு கருங்கல்லில் செய்யப்பட்ட அழகிய சிற்பம் உள்ளது. அழகிய மண்டபத்தில் நந்தி பெருமான் இருக்காரு. நந்தி பெருமானை வணங்கிய பின்பு நம் கோவிலினுள் செல்லலாம். இக்கோவில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோவிலாகும். மாமன்னர் ராஜராஜ சோழன் தினமும் வழிபட்ட வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பரிகார தலம் ஆகும். கோபுரத்தின் நுழைவாயிலில் வலதுபுறமும் இடதுபுறமும் அழகிய சிற்பங்கள் உள்ளன. விநாயகரின் சிற்பமும் உள்ளது. நுழைவாயிலினை கடந்து உள்ளே சென்றதும் அழகிய தேரை குதிரை இழுத்து செல்வது போன்ற அழகிய சிற்பங்கள் உள்ளன. தாராசுரம் கோவில் அமைப்பை போலவே இக்கோவிலும் உள்ளது. பிற்கால சோழ அரசர்களின் இரண்டாவது தலைநகரம் ஆகும். ராஜராஜ சோழன் சிறு வயதில் தவழ்ந்து விளையாடியதும் அதன் பின்பு முடிசூடி ஆட்சி புரிந்த இடமும் இதுவாகும். குந்தவை பிராட்டியும் மங்கையர்க்கரசியும் வாழ்ந்த பகுதி இதுவாகும். இங்கு விநாயகரின் சிற்பமும் உள்ளது. விநாயகரை தரிசிப்போம்.
காவேரி தென்கரை தலங்களில் இருபத்தி நான்காவது சிவத்தலமாக இத்தலம் விளங்குகிறது. மிகவும் சக்தி வாய்ந்த தலமாகவும் உள்ளது. அப்பர் பாடல் பெற்ற சிவாலயமாகும். அப்பர் உண்ணாவிரதம் இருந்த தலம் என்பதும் நம்பிக்கையாக உள்ளது. சேக்கிழார் பாடல் பாடிய திருத்தலமும் இதுவாகும். மங்கையர்க்கரசியார் இவர் மணிமுடி சோழனின் மகள். மங்கையர்க்கரசி நாயனார் பிறந்த ஊராதலால் அவரது திருவுருவ சிலை இங்கு உள்ளது. மங்கையர்க்கரசியாரின் அவதார தலமும் இதுவாகும். இக்கோவிலில் பைரவர், சூரியன், சந்திரன், சேக்கிழார் ஆகியோரும் அருள்பாலித்து வருகின்றனர். இங்குதான் இக்கோவிலின் மூலவர் சுயம்பு மூர்த்தியாக எம்பெருமான் ஈசன் சோமேஸ்வரராக குடியிருக்கிறார். மூலவரை காண ஆயிரம் கண்கள் வேண்டும். சோமநாதரை காணும் பொழுது நம்மை அறியாமலேயே நம் மனதில் மகிழ்ச்சி வெள்ளம் பெருகும். அர்த்த மண்டபத்தில் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட கடன் தீர்க்கும் கைலாசநாதரும் உள்ளார். கைலாசநாதரை பதினோரு வாரம் வழிபட்டால் கடன் பிரச்சனை நீங்கும், மன நிறைவு உண்டாகும். கோவிலின் அமைப்பும் கட்டிடக்கலையும் இங்குள்ள சிற்பங்களையும் பார்க்கும் பொழுது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நம் சோழ பேரரசு எவ்வாறு இருந்திருக்கும் என்பது நம் கண்முன் தெரிகிறது. இங்கு தக்ஷிணாமூர்த்தி அருள் பாலித்து வருகிறார். தக்ஷிணாமூர்த்தியை தரிசனம் செய்த பின்பு நம் விநாயகரின் சன்னதிக்கு செல்வோம். கோவில் முழுவதும் நான்கு விநாயகர் சிற்பம் உள்ளது. இங்கு விநாயகருக்கென தனி சன்னதியும் உண்டு. விநாயகரை தரிசனம் செய்வோம். இக்கோவிலின் தல விருட்சம் நெல்லி மரம் ஆகும். இக்கோவிலில் முருகப்பெருமானுக்கும் தனி சன்னதி உள்ளது. ஸ்ரீ வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் காட்சி தருகிறார்.
சண்டிகேஸ்வரருக்கும் தனி சன்னதி உள்ளது. இங்கு அருள்மிகு சண்டிகேஸ்வரரை தரிசனம் செய்வோம். இக்கோவிலில் வீர துர்க்கை அம்மனும் அருள் பாலித்து வருகிறார். அம்மனை தரிசனம் செய்தால் சகல சௌபாக்கியமும் ஐஸ்வர்யமும் கிடைக்கும். செவ்வாய் வெள்ளி கிழமைகளில் ராகு காலத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் சகல நன்மைகளும் உண்டாகும். தீர்த்த குளமும் உள்ளது. இவை சோம தீர்த்தம், கருடன் தீர்த்தம் என்றும் பெயர். தீர்த்த குளத்து நீர் சித்த பிரமையை போக்க வல்லது என்றும் நம்பப்படுகிறது. ராஜராஜ சோழனால் திருப்பணி செய்யப்பட்ட இக்கோவில் அவருடைய இயற்பெயரால் அருண்மொழி தேவஸ்தலம் என்றும் அழைக்கப்படுகிறது. நவகிரக சன்னதியும் உள்ளது. ஒன்பது நவகிரகங்களையும் சுற்றி வருவோம். இக்கோவிலில் திருக்கார்த்திகை, மகா சிவராத்திரி, உத்திரம், நவராத்திரி, மாதாந்திர பிரதோஷம் போன்ற பல பூஜைகள் வெகு விமர்சையாக நடைபெறும். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.